செங்கடல் என்பது எகிப்தின் சூயஸில் இருந்து பாப்பேல் மாண்டேப் ஜலசந்தி வரை தென்கிழக்கு நோக்கி நீண்டுள்ள ஒரு குறுகிய பாதை. அதாவது ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய எகிப்து, சூடான், எரித்திரியா, ஜிபூட்டி மற்றும் ஏசியாவில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியா, ஏமனுக்கு இடையே இருக்கக்கூடிய பாதை. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் பாப்பெல் மாண்டேப் ஜலசந்தி மற்றும் ஏடன் வளைகுடா வழியாக இந்திய பெருங்கடலுடன் இணையக்கூடிய ஒரு பாதை. மேலும் பாப்பெல் மாண்டேப் ஜலசந்தி செங்கடல் மற்றும் சூயஸ் கால்வாய் வழியாக மத்திய தரைக்கடலையும் அரபிக்கடலையும் இணைக்கிறது. பொதுவாக அடிப்படையில் செங்கடல் அப்படிங்கிறது அரேபிய தீபகற்பத்திற்கும் ஆப்பிரிக்காவிற்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு குறுகிய உள்நாட்டு கடல் பாதையாகும். பொதுவாக செங்கடலானது எகிப்து, சூடான் மற்றும் எரித்திரியாவின் கடற்கரைகளை சவுதி அரேபியா மற்றும் ஏமனில் இருந்து பிரிக்கிறது. அது மட்டுமில்லாமல் கடலின் வடகிழக்கு விரிவாக்கமான அகாப்பா வளைகுடா அப்படிங்கிறது தெற்கு இஸ்ரேல் மற்றும் தென்மேற்கு ஜோர்டானை அடைகிறது. செங்கடல் அப்படிங்கிறது பொதுவாகவே உலகின் வெப்பமான பகுதி மற்றும் இந்த கடல் பகுதி உப்பு நிறைந்த கடல் நீராக காணப்படுகிறது. இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கடல் நீரில் உப்புகள் அதிகமாக இருப்பதற்கு முக்கிய காரணம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாடுகளில் வறண்ட சூடான பாலைவனங்கள் அதிகமாக காணப்படுகிறது. அதனால் அங்கு ஆவியாதல் அதிகமாக நடைபெறுகிறது. அதன் பொருட்டு அங்கு இருக்கக்கூடிய கடல் நீரில் உப்பு தன்மை என்பது ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இந்த செங்கடல் பகுதிகளில் அதிகமான பவளப்பாறைகள் காணப்படுகிறது. மேலும் செங்கடலானது ஐரோப்பாவிற்கும் ஆசியாவிற்கும் இடையே ஒரு கடல் போக்குவரத்து பாதையாக இருக்கிறது. உலகத்தில் அதிகமாக நீர்வழி பாதைகள் இருக்குது, அதில் இதுவும் ஒன்று. இது வரைக்கும் செங்கடல்னா என்னன்னு பார்த்தோம். இதுக்கப்புறம் இந்தியாவிற்கு இந்த செங்கடல் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த செங்கடல் பகுதிகளில் வரக்கூடிய சரக்கு கப்பல்களை தாக்கக்கூடிய ஹவுதிகள் யார், அதுக்கப்புறம் செங்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, அந்த சிக்கல்கள் இந்தியாவை எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது, செங்கடல் பகுதிகளில் வரக்கூடிய சரக்கு கப்பல்களை ஹவுதிகள் தாக்குதல் நடத்துகிறாங்க, அதனால் தேர்வு செய்யப்பட்ட மாற்றுப்பாதையான கேப் ஆஃப் குட் ஹோப் என்றால் என்ன, அது மட்டும் இல்லாமல் மேற்காசியாவில் நடக்கக்கூடிய பதட்டமான சூழ்நிலைகள் என்ன, எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். Hello friends, welcome to Supergvlog. இந்திய மற்றும் உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நம்ம Supergvlog சேனலில் பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ Supergvlog சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். செங்கடலை பற்றி நம்ம பொதுவாக தெரிஞ்சுக்க வேண்டியது, உலகத்தில் கப்பல் போக்குவரத்துக்கான நீர்வழி பாதைகள் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அதில் இந்த செங்கடல் பாதை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. ஏன் இந்த பாதை ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குன்னா, ஐரோப்பாவிற்கும் ஏசியாவிற்கும் இடையே கடல் போக்குவரத்துக்கான நேரம் குறைவு, தூரம் குறைவு.
இப்போ இந்தியாவிற்கான முக்கியத்துவத்தை பற்றி பார்ப்போம். இந்த செங்கடல் பாதையில் பிரச்சனைகள் ஏற்பட்டால், இடையூறு ஏற்பட்டால் ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவுக்கு செல்லும் இந்திய ஏற்றுமதிகளுக்கான சரக்கு கட்டணம் இருபத்தஞ்சிலிருந்து முப்பது சதவீதம் வரை உயரக்கூடும். இந்தியாவை பொறுத்தவரை இந்த செங்கடல் பாதை அப்படிங்கிறது ஏசியாவிலிருந்து ஐரோப்பாவிற்கு செல்லும் கப்பல்களுக்கான குறுகிய பாதையாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியா தனது கச்சா எண்ணெய், கேஸ் இறக்குமதி மற்றும் மேற்காசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவின் சில பகுதிகளுடன் வர்த்தகம் செய்வதற்கு பாபேல் மாண்டெப் ஜலசந்தி பெரிது நம்பியிருக்கு. அதனால தான் செங்கடலானது இந்த கப்பல் போக்குவரத்து பாதையில் முப்பது சதவீத இடத்தை பிடித்திருக்கிறது. ரொம்ப முக்கியமான பாதையாக இருக்கிறது. சரக்கு கப்பல்கள் போக்குவரத்திற்கு முக்கியமான கடல் பாதையாக இருக்கக்கூடிய செங்கடல் பாதையில் வரக்கூடிய சரக்கு கப்பல்கள் மீது தாக்குதல்கள் நடத்தக்கூடிய ஹவுதிக்கள் யார் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். பொதுவாக இந்த ஹவுதிக்கள் என்பவர்கள் ஒரு சியா முஸ்லிம் பிரிவு மற்றும் அரசியல் மற்றும் இராணுவ அமைப்பாகும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஏமனிலிருந்து உருவாக்கப்பட்டது. அதாவது பெரும்பாலான சன்னி முஸ்லிம்களால் உருவாக்கப்பட்டது. அதே நேரத்தில் ஹவுதி என்ற பெயர் ஹீதி பழங்குடியினரின் பெயரால் உருவாக்கப்பட்டது. ஜயாதிசம் என்பது ஜியா இஸ்லாத்தின் ஒரு துணை பிரிவாகும். மேலும் இது முகமது நபியின் குடும்பத்தின் பரம்பரையே மாநில அரசின் தலைவராக பின்பற்றுவதை நம்புகிறது. ஹவுதிக்கள் அன்சார் அல்லா என்று அழைக்கப்படுகிறார்கள். அது கடவுளின் ஆதரவாளர்கள் என்று அர்த்தம். ஏமனை பொறுத்தளவுக்கு அங்கு உள்நாட்டு கலவரம் அப்படிங்கிறது ரொம்ப வருஷம் நடந்துகிட்டே இருந்தது. அதுல ஒரு பங்காக ஹவுதிக்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக ஏமனின் தலைநகர் மற்றும் மிகப்பெரிய நகரமான சனாவை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கைப்பற்றிய போது ஏமனில் உள்நாட்டு போர் அப்படிங்கிறது தொடங்கியது. இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஏமனில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நகரமான சனாவை கிளர்ச்சியாளர்கள், அதாவது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தொடக்கத்தில் சவுதி அரேபியா மற்ற வளைகுடா நாடுகளுடன் சேர்ந்து அமெரிக்கா கூடயும் சேர்ந்து ஈரானால் ஆதரிக்கப்படும் ஹவுதிகள் எதிராக வான்வெளி தாக்குதல் நடத்துகிறார்கள். இந்த ஹவுதிகள் பொறுத்தளவுக்கு ஏமன் நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஈரான் நாட்டினுடைய பிராக்சி குழுவாக செயல்பட்டு வருகிறார்கள். பிராக்சி குழு என்றால் ஒரு நாட்டிற்கு ஆதரவாக செயல்படக்கூடிய இராணுவம் அல்லாத ஒரு குழு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இது ஆறு மாதங்களுக்கு பிறகு காலாவதியானது. இருந்தாலும் அங்கு அந்த அளவுக்கு சண்டைகள் அப்படிங்கிறது நடக்காம இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ இஸ்ரேல் வந்து காசா மீது தாக்குதல் அப்படிங்கிறது நடத்தி கொண்டிருக்கிறார்கள், போர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்று, அதாவது காசாவிற்கு பாலஸ்தீனத்திற்கு தங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தும் வண்ணமாக செங்கடல் பகுதியில் வரக்கூடிய சரக்கு கப்பல்கள் மீது இந்த ஹவுதி குழுக்கள், இந்த ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள். இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய காசா மீது எதற்காக தாக்குதல் நடத்துகிறார்கள்? அங்கு இருக்கக்கூடிய ஹமாஸ் இயக்கத்தை முற்றிலுமாக அழிக்க வேண்டும். மேலும் அவர்களுடைய பிடியில் இருக்கக்கூடிய கைதிகளை விடுவிக்க வேண்டும். இதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கு. அதன் பொருட்டு தான் அங்கு தாக்குதல் நடத்துகிறார்கள். இந்த ஹமாஸை ஆதரிக்கக்கூடியவர்கள் தான் ஹவுதிக்கள். அதனால தான் இவங்க செங்கடல் பகுதிகளில் தாக்குதல் நடத்துகிறாங்க.
செங்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன, அதனால் இந்தியாவிற்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். செங்கடல் பகுதியில் வரக்கூடிய சரக்கு கப்பல்களை நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்துகிறாங்க. இவர்கள் ஏமனை மையமாக வைத்து இயங்கக்கூடிய ஒரு குழு என்று உங்களுக்கு தெரியும். அது கூடவே ஈரானுடைய ஆதரவுடையவர்கள் என்று உங்களுக்கு புரியும். நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இவர்களுடைய தாக்குதல் அப்படிங்கிறது அதிகமானதுனால ஐரோப்பாவில் இருந்து ஏசியாவிற்கு வரக்கூடிய சரக்கு கப்பலாக இருக்கட்டும், இல்லை ஏசியாவிலிருந்து ஐரோப்பாவிற்கு செல்லக்கூடிய சரக்கு கப்பல்களாக இருக்கட்டும், இந்த கடல் வழி பாதுகாப்பற்றதாக மாறியுள்ளது. இந்த மாதிரி இந்த செங்கடல் பாதையானது ஒரு பாதுகாப்பற்ற ஒரு பாதையாக மாறினதுனால கப்பல் போக்குவரத்திற்கு மாற்று பாதையை தேர்வு செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளானார்கள். அந்த பாதை தான் ஆப்பிரிக்காவின் தெற்கு முனையில் இருக்கக்கூடிய கேப் ஆஃப் குட் ஹோப் அப்படிங்கிற பாதை. செங்கடல் பாதையானது குறுகிய தூரம் கொண்ட பாதை என்பதனால இந்த வழியாக செல்லக்கூடிய சரக்கு கப்பல்கள் எளிதில் நேரத்தில் சென்றடைந்துவிடும். அதே நேரத்தில் ஆப்பிரிக்காவின் தெற்கு முனையில் இருக்கக்கூடிய கேப் ஆஃப் குட் ஹோப் அப்படிங்கிற பாதை ஒரு நீண்ட தொலைவு உடைய பாதை. அதனால இந்த வழியாக செல்லக்கூடிய சரக்கு கப்பல்கள் அப்படிங்கிறது உரிய இடத்திற்கு செல்ல நீண்ட நேரம் ஆகும். செங்கடல் வழியாக வரக்கூடிய கப்பல்களில் தொண்ணூறு சதவீதம் இந்தியாவுக்கு வரக்கூடியதாக இருக்கும், இல்லைனா இந்தியாவிலிருந்து செல்லக்கூடியதாக இருக்கும். மீதம் இருக்கக்கூடிய பத்து சதவீதம் இந்தியாவினுடைய ஏற்றுமதியோ இறக்குமதியோ அப்படியே நிற்கிது. அதனால தான் கண்டெய்னர் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அதனுடைய இருபத்தஞ்சு சதவீத கண்டெய்னர்கள் இந்திய ஏற்றுமதியாளர்களால் அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த செங்கடல் பிரச்சனை சீரானதுக்கப்புறம் அது வந்து தொடரும் என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவை பொறுத்தளவுக்கு இந்த நீண்ட பாதையான மாற்று பாதையான கேப் ஆஃப் குட் ஹோப் பாதையை எடுத்துக்கிட்டோம்னா நேரம் அதிகம், தூரம் அதிகம் அப்படிங்கிறத தவிர சரக்குகளுடைய அந்த இறக்குமதி விலை அப்படிங்கிறது அதிகமாயிருக்கு. குறிப்பாக பெட்ரோல், டீசல், கேஸ் போன்ற பொருட்கள் இறக்குமதியை நம்பி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு உதாரணத்துக்கு நெதர்லாந்திலிருந்து இந்தியாவுக்கு ரெட்சி வழியாக ஒரு சரக்கு கப்பல் வரு வருது அப்படின்னா அதுக்கு ஒரு பத்தாயிரம் நாட்டிக்கல் மைல் ஆகும். அதாவது மொத்த கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர், அதாவது ஒரு இருபத்தி நாட்கள் இருபத்தி ஆறு நாட்கள் ஆகும் இந்த தூரம் ரெட்சி வழியாக வருவதற்கு. இதுவே மாற்று பாதையான கேப் ஆஃப் குட் ஹோப் வழியாக வரும்பொழுது, அதாவது நெதர்லாந்திலிருந்து இந்தியாவுக்கு ஒரு சரக்கு கப்பல் கேப் ஆஃப் குட் ஹோப் வழியாக வரும்பொழுது எவ்வளோ தூரம் எவ்வளோ நேரம் ஆகுது பார்த்தீங்கன்னா அது பத்தாயிரம் நாட்டிக்கல் மைல்னா இது ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறு, அதாவது பதினாலாயிரம் நாட்டிக்கல் மைலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தி நான்கு நாட்கள் ஆகிறது. இந்த மாதிரி ஒரு மாற்றுப்பாதையை தேர்வு செய்யும் பொழுது ஒரு முக்கியமான பிரச்சனை ஏற்படுது. அது என்ன அப்படின்னா அக்ரிமெண்ட் தான். அதாவது சரக்குகளை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இறக்குமதி பண்ணுவதற்கும் நம்ம வந்து அக்ரிமெண்ட், கப்பல்களோடு அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க ஒரு நாடு. இப்போ மாற்று பாதையில் போகணும் அப்படின்னா இதை மாற்றணும். இப்போ அதுக்கான விலை அப்படிங்கிறது உயரும். அது மட்டும் இல்லாமல் நாட்கள் அதிகமாகாது. சில பேர் வந்து அக்ரிமெண்ட்டு அதன்படி போட்டிருப்பாங்க. அதாவது ரெட் சி வழியாக வருவதற்கான அக்ரிமெண்ட்டு ரெடி பண்ணி அதுக்கு வந்து கையெழுத்து போட்டிருப்பாங்க. இப்போ வந்து பாதை மாறுது. அப்போ இதை அக்ரிமெண்ட்டே மாற்றணும். அதில் அக்ரிமெண்ட்டு கேன்சல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நிறைய கப்பல் வந்து இந்த வழியாக அந்த மாற்றுப்பாதை வழியாக வருவதற்கு முன் வரவில்லை. அவங்க வந்து ரெட் சி வழியாக தான் வர நினைக்கிறாங்க, ஆசைப்படுறாங்க. அதனால் போடக்கூடிய அக்ரிமெண்ட்டு, போட்டிருந்த அக்ரிமெண்ட் எல்லாமே பாதிப்பு ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாற்றுப்பாதையான கேப் ஆஃப் குட் ஹோப் வழியை தேர்வு செஞ்சு சரக்கு கப்பல்கள் வரும்பொழுது நாட்கள் ரொம்ப அதிகமாகிறதுனால நிறைய கெட்டு போகக்கூடிய பொருட்கள் வந்து அந்த கப்பலில் வரும். அதனால் நாட்கள் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அதிகமாகும் போது அந்த பொருட்கள் கப்பல்லையே கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே இதை ஏன் நீங்கள் ஃப்ளைட்டில் ஏற்றிட்டு வர முடியாதான்னு கேட்கலாம். அவ்வளோ பொருளை ஏற்ற முடியாது. விலை அதிகமான பொருளாக, விலை அதிகம் மதிப்புள்ள பொருளாக இருக்கும்போது, காஸ்ட்லி பொருளாக இருக்கும் பொழுது, அந்த பொருள் க கம்மியாக குறைவாக இருக்கும் பொழுது நீங்கள் ஃப்ளைட்டில் வந்து எடுத்துக்கிட்டு வந்துடலாம், அனுப்பிடலாம். அதிகமான பொருட்கள் விலை கம்மியாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். அதை அந்த கப்பல் மூலமாக தான் எடுத்துகிட்டு போய் ஆகணும். அப்போ வேறு வழியே இல்லை நமக்கு. எனவே ரெட் சி வழியாக வரக்கூடிய சரக்கு கப்பல்கள் பாதுகாப்பற்ற ஒரு தன்மையில் இருக்கிறதுனால உலகத்தில் கண்டிப்பாக அந்த போக்குவரத்து தடைப்பட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். கொரோனாவுக்கு அப்புறம் மெல்ல மெல்ல மீண்டு வந்து கொண்டிருக்கிறது பல நாடுகள். நிறைய நாடுகள் இன்னும் மீண்டு வர முடியாமல் தவிக்கிறது. சின்ன சின்ன நாடுகள்லாம் ரொம்ப தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக உலகத்தையே பாதிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். இறக்குமதி தடைபடுவதனால உள்நாட்டில் அந்த பொருட்களுடைய, அதாவது இறக்குமதி செய்ய வேண்டிய பொருள் வந்து இறங்கலை. அதனால் அந்த பொருளுடைய தேவைகள் அதிகமாகி அதை சார்ந்த பொருட்களுடைய விலை ஏற்றம் அப்படிங்கிறது யாராலையும் தடுக்க முடியாது. பொருட்களுடைய விலையெல்லாம் ஏறிவிடும். அதே மாதிரி தான் இறக்குமதி எப்படி பாதிச்சதோ அதே மாதிரி தான் ஏற்றுமதியும். அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை நம்ம வந்து இன்னொரு நாட்டுக்கு வந்து ஏற்றுமதி ஏற்றுமதி செய்கிறார்கள். அந்த ஏற்றுமதியும் தடைப்பட்டு விடும். அதனால் வந்து தொழில் அப்படிங்கிறது பெரிய நஷ்டமாகும். அந்த ஏற்றுமதியை நம்பி இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப பாதிப்புக்குள்ளாவாங்க. அதில் வேலை செய்யவர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது. இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக ஏற்றுமதி இறக்குமதி அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமானது. இது ரெண்டுமே தடைப்படும் பொழுது, இதில் பாதிப்புகள் ஏற்படும் பொழுது பொருளாதாரத்தில் கண்டிப்பாக மோசமான ஒரு சூழ்நிலையை தான் சந்திக்க வேண்டிய வரும். குறிப்பாக இந்தியாவில் ரசாயனங்கள், பிளாஸ்டிக், பெட்ரோ கெமிக்கல் போன்ற துறைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன? அதாவது ரெட் சீல வரக்கூடிய கப்பல்கள் வந்து பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை வருவதற்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, மேற்காசியாவில் இருக்கக்கூடிய நாடுகளுக்குள் சண்டை, பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. இஸ்ரேல் வந்து காசாவின் மீது போர், அந்த காசாவை ஆதரித்து வரக்கூடிய ரெட் சீல வரக்கூடிய சரக்கு கப்பல்களை ஹவுதி குழுவினர் வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. மேற்காசியாவில் இருக்கக்கூடிய நாடுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா Iraq, Iran, Saudi Arabia, Kuwait, Oman, Bahrain, Lebanon, Yemen, Syria, Jordan, Qatar, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், இஸ்ரேல், பாலஸ்தீனம். இதுக்கு முன்னாடிலாம் மேற்காசியா நாடுகளில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ஒரு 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 வாரம் தான், அவ்வளோதான். அதுக்குள்ளே அந்த சண்டைகள்லாம் முடிஞ்சிடும், மோதல்கள் அப்படிங்கிறது நின்றுவிடும்.
அவ்வளோதான், ஒரு வாரம் தான், அதுக்கு மேலே நடந்ததே இல்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நூறு நாட்களுக்கு மேலே அது நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? நான் இதில் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய நாடுகள், அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு குழுக்கள், இந்த பிரச்சனை அப்படியே பின்னி பிணைந்து அப்படியே ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்கு. இதில் நான் தெரிஞ்சுக்கிட்டது, இதில் அமெரிக்கா தேவையில்லாமல் அங்கே உள்ளே இருக்கிறாங்க. இதில் வந்து அவங்க விலகிட்டாவே பாதி பிரச்சனை தீர்ந்துடும். அதுக்குள்ளே அவங்களுக்குள்ளேயே உட்காந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. ஈராக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ அமெரிக்காவினுடைய இராணுவம் அங்கே இருக்குது, ரொம்ப வருடங்களாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிக்கும் வரை நான் அங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒழிச்சிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஈராக் அரசும் அமெரிக்கா இராணுவத்தை நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போது இவ்வளோ பிரச்சனை நடக்குது இல்லைங்களா, நீங்கள் தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் இங்கேருந்து முதல்ல இடத்த காலி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க ஈராக் அரசு. ஆனால் போக மாட்டேங்கிறாங்க அமெரிக்கா. அமெரிக்கா அங்கே என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அதாவது இஸ்ரேல் வந்து காசாவின் மீது போர் தொடுக்கிறாங்க, ஹமாஸ் இயக்கத்தின் மீது. அதுக்காக அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆயுதங்கள் கொடுக்குறாங்க, உதவி பண்ணுறாங்க. இது யாருக்கு பிடிக்கல அப்படின்னா ஹவுதி ஹவுதி இயக்கத்திற்கு பிடிக்கல. அதனால் காசாவுக்கு, பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவிக்கின்ற வண்ணத்தில் அமெரிக்காவை எதிர்ப்பு தெரிவிக்கின்ற வகையில் அந்த ரெட் சீல வரக்கூடிய அமெரிக்கா கப்பல்களை அவங்க வந்து தாக்குதல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா சும்மா இருக்குமா? அவங்க கப்பலை தாக்குதல் பண்ணுறாங்க. போக்குவரத்து, கடல் போக்குவரத்து பாதிப்பு ஆகுது, பிரச்சனை ஆகுது. அவங்க வந்து திரும்ப ஹவுதி இயக்கத்தின் மீது தாக்குதல் பண்ணுறாங்க. அமெரிக்கா ஹவுதி இயக்கத்தின் மீது தாக்குதல் பண்ணால், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அங்கே பல்வேறு குழுக்கள் இருக்குது. அப்போ ஹிஸ்புல்லா இயக்கம் கம்முன்னு இருக்குமா? அவங்க அமெரிக்காவின் மீது தாக்குதல் பண்ணுறாங்க. இந்த தாக்குதலில் அவங்களும் சேர்ந்துக்கிறாங்க. பொதுவாகவே இந்த மேற்காசியாவில் இருக்கக்கூடிய இயக்கங்கள், குழுக்கள் எல்லாமே ஏதாவது ஒரு நாட்டுக்கு பிராக்சி குழுவாக தான் செயல்படுவார்கள். இன்னும் வெளிப்படையாக சொல்ல வேண்டுமென்றால் அது ஈரான். ஈரான் நாட்டுக்கு அவங்க பிராக்சி குழுக்களாக பெரும்பாலும் இருக்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய குழுக்களில் இருக்கிறாங்க. அப்போது இந்த குழுக்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினாங்கன்னா அந்த குழுக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற நாடுகள் சும்மா இருப்பாங்களா? அவங்களும் களத்தில் இறங்குவாங்க. அப்போது இதுதாங்க பிரச்சனைங்க, வேற எதுவுமே கிடையாது. ஆக மேற்காசியாவில் இருக்கக்கூடிய நாடுகளில் இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனம் மீது போர் தொடுக்கிறாங்க. பாலஸ்தீனத்தில் அவங்க போர் தொடுப்பதற்கு முக்கியமாக ரெண்டு காரணம் சொல்கிறாங்க. அந்த காசா பகுதியில் இருக்கக்கூடிய ஹமாஸ் இயக்கத்தை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்று, அதுதான் அவங்க நோக்கமாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிணை கைதிகளை விடுவிக்க வேண்டும், முழுவதும் விடுவிக்க வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கம். ஆனால் இந்த போரில் நிறைய மக்கள்கள் கொல்லப்படுறாங்க. அதனால தான் சர்வதேச நீதிமன்றத்தில் சவுத் ஆப்பிரிக்கா வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. கேஸ் போட்டு நீங்கள் வந்து இந்த போரை நிறுத்துங்க, அங்கே வந்து அப்பாவி மக்கள் வந்து கொல்லப்படுறாங்க, அங்கே ஒரு பெரிய இனப்படுகொலையே நடக்குது, இதை நிறுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சமீபத்தில் அவங்க வந்து சர்வதேச நீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருந்தாங்க சவுத் ஆப்பிரிக்கா. இதனால தான் இந்த போர் அப்படிங்கிறது குறிப்பாக மேற்காசியாவில் இருக்கக்கூடிய நாடுகள், அங்கே பல்வேறு குழுக்கள், அவங்களுக்குள்ள பிரச்சனை இப்படி போய்கிட்டு இருந்தால் அந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வாரத்தில் முடிஞ்சிருக்கும். இது இன்றைக்கி நூறு நாள் அதுக்கு மேலே போய்கிட்டு இருக்க காரணம் வந்து அமெரிக்கா இப்போ உள்ளே இருக்கிறாங்க. அவங்க வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஆயுதம்லாம் கொடுக்குறாங்க, நிறைய உதவி பண்ணுறாங்க. இதனால் அங்கே இருக்கக்கூடிய குழுக்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் அது பிடிக்கல.
அதனால தான் ஈரானே வந்து நீங்கள் வெளியே போங்க அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இது அவங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துப்பாங்க. இதில் அமெரிக்கா உள்ள புகுந்து ஆதரவு தெரிவிக்கின்ற வகையில் நிறைய பிரச்சனை நடக்கிறதுனால அங்கே வந்து இந்த போர், இந்த சண்டைகள், இது யுத்தம், இந்த மோதல்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இது எப்போ தான் முடியுங்கிறதே தெரியல. ஏற்கனவே அங்கே ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துக்கிட்டே இருக்குது ஒரு பக்கம், அது போய்கிட்டே இருக்குது. அதுவும் எப்போ முடியுதுன்னு தெரியல, அதுக்கு முடிவே இல்லை. இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே ஏற்றுமதியை நம்பி இருக்கக்கூடிய நாடுகள் ஏற்றுமதி பண்ணி தான் அவங்களுக்கு வருமானம் வரும். இப்போ இந்த பிரச்சனை, இப்போ இங்கே காசா பாலஸ்தீனத்தில், இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் பிரச்சனை அப்படின்னா இங்கே அமெரிக்கா வந்து ஒரு நடுவராக இருந்து ரெண்டு பேருக்கும் சமாதான முயற்சியை மேற்கொள்ளலை. அதனால தான் வந்து இங்கே ஏற்றுமதி என்ன, இங்கே வ வளைகுடா நாடுகள் இருக்குது, அரபு நாடுகள் இருக்குது இல்லைங்களா, அங்கே பெட்ரோலிய துறைகள், பெட்ரோலியம் தான் ஏற்றுமதி, பெட்ரோல் டீசல் எல்லாம் ஏற்றுமதி பண்ணுறாங்க கச்சா எண்ணெயை. அப்போ அவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்களா இது? அங்கே அந்த மேற்காசிய நாடுகள்லேயே அவங்களுக்கு இது பிரச்சனை, அரபு நாடுகளுக்கு. அவங்க யார் மேலே கோவிச்சுக்கிறாங்க அப்படின்னா அமெரிக்கா மேலே. இங்கே வந்து உள்ளேருந்து இவ்வளோ பிரச்சனை பண்ணுறீங்க, பேச்சுவார்த்தையும் நடத்த மாட்டீங்க, ஆனால் ஆதரவு தெரிவிச்சுட்டு அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அரபு கண்ட்ரீஸ்லாம் அமெரிக்கா மீது இப்போ கோபமாக இருக்கிறாங்க. ஒரு வாரத்தில் முடிகிற சண்டை, இது வரைக்கும் ஒரு வாரத்தில் முடிஞ்சுக்கிட்டு இருந்த சண்டை இன்றைக்கி நூறு நாட்களை கடந்து போகிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா இஸ்ரேல், ஈரான், அமெரிக்கா மற்றும் பல்வேறு குழுக்கள், Hamas, Hezbollah, Houthis, Hashd al Shaabi, Shia போராளிகள், இஸ்லாமிய ஜிஹாத் போன்ற பல்வேறு குழுக்கள் இருக்கிறாங்க இங்கே. இதெல்லாம் ப்ராக்சி குழுக்களாகவும் இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த உலகத்தை வந்து நீண்ட கால ஒரு நெருக்கடிக்கு தள்ளுறாங்க. பிரச்சனையை பற்றி சவுத் ஆப்பிரிக்கா சர்வதேச நீதிமன்றத்தில் கொண்டுட்டு போனது சிறப்பானது ஒன்று. யாருமே முயற்சி பண்ணலை. எல்லாருக்குமே இந்த தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கை அப்படிங்கிறது பொதுவாக சொல்லி இஸ்ரேலுக்கு அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அங்கே வந்து தீவிரவாத நடவடிக்கைனா அப்பாவி பொதுமக்களை பற்றி யாரும் பேசுகிறதில்ல. என்ன அது ஒரு ஏதோ ஒரு வார்த்தை பேசுகிறாங்க, பார்த்துக்குங்க, பார்த்து சண்டை போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, எவ்வளோ பேர் சொல்லவே முடியாது. நிறைய லிஸ்ட் இருக்குது, அது பேசிக்கிட்டே இருக்கலாம், அது ஒரு வீடியோவாக பேசலாம். அவ்வளோ கஷ்டங்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு காசா பகுதியில். ஆக அந்த மக்களுடைய எண்ணத்தை வந்து இன்றைக்கி சவுத் ஆப்பிரிக்கா வந்து சர்வதேச நீதிமன்றத்தில் வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா நிஜமாகவே ரொம்ப கிரேட், சிறந்த நாடாக நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு ஒரு மனித நேயத்தை அவங்களாவது காட்ட முயற்சி செய்கிறாங்க, அது பாராட்டக்குரிய ஒன்று. இந்தியா மற்றும் உலகத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நம்ம Supergvlog சேனலில் பேசிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு Supergvlog channel பிடிச்சிருந்ததுன்னா உடனே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.